வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான சட்டம் தமிழக சட்டமன்றத்தில் நேற்று நிறைவேற்றப்பட்டு விட்டது. அனைத்து கட்சியினரும் இதற்கு ஆதரவு தெரிவித்து விட்டார்கள். அதே நேரத்தில் தமிழகத்தில் ஜாதியின் பெயரால் வன்கொடுமைகளும் படுகொலைகளும் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. சாதி மாறி காதலிக்கின்ற இணையர்கள் சாதி வெறியர்களால் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். பெரம்பலூருக்கு அருகே ஒரு தலித் மாணவி ஆதிக்க சாதி இந்து முன்னணி பிரமுகர் ஒருவரால் பாலுறவு வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதற்காக குடியாத்தத்தில் நேற்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றன. தமிழகத்தில் இத்தகைய ஜாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்தக்கூடிய சட்டம் ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு இதில் கேளாக்காதாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. மத்திய அரசு இதற்கான சட்ட முன் வரைவு ஒன்றை தயாரித்து தமிழக அரசின் கருத்துக்கு கேட்டு அனுப்பியது. ஆண்டுகள் பல ஓடிய பிறகும் தமிழக அரசு இது குறித்து தனது கருத்தை இன்னும் தெரிவிக்கவே இல்லை. தென்னகத்தில் இந்த மசோதா குறித்து கருத்து தெரிவிக்காத ஒரே மாநிலமாக தமிழ்நாடுதான் இருக்கிறது என்பது மிக பெரும் தலைக்குனிவு. ஜல்லிக்கட்டுக்கு உரிமை கொண்டாடுகிறது, ஜல்லிக்கட்டு தமிழர் பண்பாடு என்பதெல்லாம் உண்மைதான் என்று சொன்னாலும் ஜாதியின் பேரால் நடக்கின்ற இந்த ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக ஏன் ஒரு மகத்தான போராட்டம், மக்கள் எழுச்சி இந்த நாட்டில் உருவாக மறுக்கிறது? ஏன் அதற்கான ஒரு சட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வர மறுக்கிறது? இன்னும் சாதிய மனநிலை, சாதிய ஏற்றத்தாழ்வுகளை அங்கீகரிக்கின்ற பார்ப்பனிய உளவியல் சமூகத்தில் தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கிறது என்பதைத்தானே இது வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. எனவே இளைய சமுதாயம் சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டியது பற்றி சிந்திக்க வேண்டிய தருணம் இது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.